I appreciate uh, the efforts of the institute uh, to impart uh, the uh, the traditional knowledge of music and dance to, to the younger generation. Uh, um, uh, it's, it's, a, it's a goodwill for the society. So I really appreciate your efforts.
பெண் குழந்தைகளை சிவகாமி அம்மையாகவும் ஆண் குழந்தைகளை சிவபெருமானாவாகவும் பார்த்து ஒவ்வொரு குழந்தைகளையும் பெரும் அடையாளப்படுத்தி கலைத்துறையிலே அவர்கள் உலகம் முழுவதும் தடம் பதிக்க வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு மேடையை அமைத்து தந்திருக்கிறார்.
தீம் தீம் தக்க திம்மி திம்மி த திம்மி தத்தக்க தரிகுடு தெரிகுடு தத்திம்மி ரித்த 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 கிட்ட.
ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் ரசிகர்கள் அமைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரங்கில் ஐந்து நாட்கள் நடக்க வேண்டும் என்பது என்னுடைய பேராவல்.
கடலூர்கிட்ட ஒரு டீ கடையில் உட்காந்துட்டு ஏதாவது ஒரு பேர் வைக்கணும், நம்ம ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி நான் யோசிக்கும் பொழுது எனக்கு தோணின பேர் தான் thagathimitha.
Yuvaraj ஐயா அவர்கள் இந்த மார்கழி உற்சவத்தை, அதுவும் thagathimitha என நான் மிருதங்கம் மிருதங்க பேராசிரியராக இருக்கிறேன். அந்த தக்கதிமித்தாங்கிற பேரில் அதை ஆரம்பிச்சுங்கிறது உண்மையிலே எங்களை மாதிரி இந்த லயக்காரங்களுக்கெல்லாம் அவங்க சார்பில் அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்கிறேன்.
அவங்களோட வீடை வந்து தரைத்தளத்தை thagathimitha டான்ஸ் ஸ்கூல் வச்சுக்கிறதுக்கு இவங்க அப்பா எனக்கு கொடுத்தார்.
சர்வதிகம்பரவேஷ்டிதவேஷ நித்ய நிரஞ்சன நித்யுததேச.
நிசரி சா சா த நிசரி சா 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 த ப ப ப ம க மரி சரி சரி க ம க மரி சரி ச நி ச நி ப ம நி ப நி ப நி ப நி ப ம ப நி ப நி ப நி ப.
ஜம் ஜம் தத நக நம் தரி தை திக்கு தக்க தொங்கிடத்தக்கி தொங்கிடத்தக்கி தொங்கிட தொம் தொம் கிடத்தக்கி தொணக்கிட கிடத்தக்கி ஷூ.
சிதம்பரம்ல ஆடுறதுன்றது கைண்ட் ஆஃப் அ ட்ரீம் எங்களுக்கு.
மனதை கவர்ந்த மன்னா ஓடியாடி மனம் மகிழ்ந்திடவே வருவாய் மணிவண்ணா. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு இடையன முதுகோதை ஹே மகிஷாசுரமர் தினி ரம்யகபர்தினி சைலசுதே திரிகுடுகுந்த திக்குத்தரி திரிகுடு கிடத.
இனிதியுமோ தனி நாயகா இணைய இல்லா பெருவாழ்வினை இனிதியுமோ தனி நாயகா.
பனி ச ச சரி க நி சரி பனி ச கரி ரி ச சனி கரி சனி ப ச ரி சனி ப க ப சரி க பனி மூலாதார மூர்த்தி.
நம்பி கெட்டவர் எவரையா உமை நாயகனை திருமயிலையின் இறைவனை நம்பி கெட்டவர் எவரையா.
இவர் வருகின்ற பொங்கல் விழாவும் ஒன்று நடத்தி அதிலேயும் இந்த கலைஞர்களை வரவேற்று எல்லா வகையும் நடத்தணும்னு நான் அன்புடன் கேட்டுக்கிறேன். ஏன்னா அதுக்கு உண்டான எல்லா தகுதியும் அவர் வச்சிருக்காரு.